மகாநதி சீரியலை விட்டு ரீசெண்டா கங்கா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை திவ்யா கணேஷ் அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகினதை பத்தியும், அவங்க விலக உண்மையிலேயே உடல்நிலை பிரச்சனை மட்டும் தானா இல்ல வேற எதுவும் காரணமா அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்போ நடிகை லட்சுமி பிரியா அவர்களே சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரீசெண்டா பிரைம் டைம்ல பட்டைய கிளப்பிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல மெயின் லீடுக்கு மட்டும் இல்லாம சீரியல்ல வர ஒவ்வொரு கேரக்டருக்கும் நிறைய முக்கியத்துவம் இருக்கும். ஏன்னா சீரியலோட கதை அந்த மாதிரி. இதுல கங்கா கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை திவ்யா அவர்கள் உடல்நிலை பிரச்சனை காரணமா சீரியலை விட்டு விலகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி இந்த சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை லட்சுமி பிரியா அவர்கள், மகாநதி சீரியல்ல நிறைய பேர் நடிச்சிட்டு வராங்க. ஆனா நான் அதிகமா திவ்யா அக்கா கூட தான் க்ளோஸா இருப்பேன். அவங்க எனக்கு சீரியல்ல மட்டும் அக்கா மாதிரி இல்லாம நிஜத்திலையும் என்ன அவங்களோட சொந்த தங்கச்சி மாதிரி அவ்வளவு கேர் பண்ணி பாத்துப்பாங்க. அவங்க செட்ல இருந்தாலே எல்லோரையுமே ஹாப்பியா வச்சுப்பாங்க. அவங்களுக்கு சீரியலை விட்டு போறதுல மனசே இல்ல. அவங்களுக்கு இப்படி சடனா ஹெல்த் இஷ்யூ வந்தப்ப கூட ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா சீரியலை ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கனால அவங்க கேரக்டர் இல்லாம சீரியலோட கதை எடுக்க முடியாது அப்படின்ற சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வேற வழி இல்லாம அவங்களே போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க விலகுனதுல எங்க யாருக்குமே விருப்பமே இல்ல. எனக்கு உண்மையிலேயே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு நடந்த மாதிரி வேற யாருக்குமே நடக்க கூடாது. அவங்க ரொம்ப பாவம். சீக்கிரமே அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகி அவங்க நல்லா இருக்க கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லட்சுமி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.